போய் நம்மளே
உறவுகளுக்கு வணக்கம். நாம் சொன்னது போலவே பருவதமலையில் சிறப்பு வழிபாடு செய்யப்பட்டு படைக்கப்பட்ட ஈசனிடம் அந்த படைக்கப்பட்ட அந்த புலிக்கொடி, அங்கு பருவதமலையில் பறக்க விடப்பட்ட அந்த புலிக்கொடி அண்ணன் சீமான் அவர்களுடைய கையில இன்னைக்கு கொடுத்தோம். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய லிங்கத்துல இருந்த சிறப்பு அந்த திருநீரையுமே அண்ணன் அவர்களிடம் கொடுத்தோம். அண்ணன் மிகவும் மகிழ்ச்சியா நெகிழ்ச்சியா அதை வாங்கிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம அடுத்த செய்ய போற வேலையுமே அண்ணன் சொன்ன அண்ணன் பூரிப்பாயி கண்ணத்தை தட்டி கொடுத்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சு வாழ்த்துக்கள் செஞ்சு நீங்க செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த காணொலி இறுதியில வந்து நம்ம மலைக்கு சென்று அங்க போயிட்டு வந்த காணொலியும் கூடுதலாக அதே காணொலி இணைக்கிறோம். எல்லோரும் பார்க்காதவங்க பாருங்க. அதே போல இந்த திருட்டு திராவிட இந்த திமுக அரசுக்கு, இந்த திராவிடத்துக்கு முடிவு கட்டுவதற்கு எங்களால் முடிந்த என்னென்ன வேலைகள் இருக்கோ அத்தனை வேலையுமே செய்ய தயார் தயாரா இருக்கும். இப்ப அண்ணன் வந்து அதை வாங்கினப்ப எப்படி மகிழ்ச்சி பெற்றாங்கிற அந்த காணொலியை பார்ப்போம்.
பர்வதமலையில போய் நம்மளே
இருங்க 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 தம்பி, இருங்க, எல்லாரும் பார்க்கணும்ல, இருங்க
ரொம்ப மகிழ்ச்சி. பார்த்தேன்.
இருங்க இருங்க இருங்க, எல்லா பேரும் பார்ப்போம்.
நம்மளே அர்ச்சனை பண்ணாங்க, நம்மளே பூஜை பண்ணாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இருங்க தம்பி, இருங்க, எல்லாரும் பார்க்கணும்ல, இருங்க
ரொம்ப மகிழ்ச்சி. பார்த்தேன்.
இருங்க இருங்க இருங்க, எல்லா பேரும் பார்ப்போம்.
நம்மளே அர்ச்சனை பண்ணாங்க, நம்மளே பூஜை பண்ணாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
வணக்கண்ணா. நாலு பேர் தான் போயிட்டு வந்தோம். இந்த கொண்டரங்கி மலையை போய் நம்மளே பூஜை பண்ணாங்க.
தனியா நின்னுங்க, எல்லா பேரும் பார்ப்போம்.
ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
இப்படி கும்பலா வரக்கூடாது, தனியா நீங்க நின்றீங்கன்னா தான் வருவாரு, எல்லா பேரும் பார்ப்பாருல. ஓவராலா எடுங்க, கும்பலா வராதீங்க.
உறவுகளுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பயணம். என்ன அப்படின்னா, பருவதமலையில் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி கொடியை வச்சு ஒரு சிறப்பான வழிபாடு செஞ்சுட்டு இந்த தமிழ் தேசியம் வளரணும், திராவிடம் ஒழியணும் அப்படிங்கிறது தான் வழிபாடோட முக்கிய நோக்கமே. ஒரு வழியாக மலை அடிவாரத்துக்கு கீழே வந்தாச்சு. வந்த பிறகு அங்கே எல்லோருக்குமே கஞ்சி சோறு கொடுத்தாங்க. நல்லா அருமையாக இருந்தது. ஏன்னா மலையில் வந்து தண்ணி இருக்காதுல்ல, குடிக்கிறதுக்கே நீர் இருக்காத சூழலில் கொடுத்தாங்க. அது என்னன்னு தெரியலங்க, நம்ம நேரமாக தெரியல, நம்ம எங்கே போனாலும் நம்மளை வேலை வாங்கிடுவாங்க. ஆ சரி, ஒரு உதவியாக இருந்துட்டு போட்டோமே அப்படின்ட்டு நம்ம சோறெல்லாம் ஆக்கி போடல. நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம வடித்த சோறை இறக்கி வச்சோம். அதுக்கே படாத படுனா பார்த்துங்க. ஒரு சைடு மாப்பிள்ளை முக்குறான், ஒரு சைடு நான் முக்குறேன். ஒரு வழியாக அதை கீழே இறக்கி வைக்கிறதுக்கு அவ்வளோ பாடு. அது என்னென்னா, அங்கேருந்து நகர்த்தி அங்கே கொண்டு போகிறோம் பாருங்க. அதே அப்பா சொல்லவே மாற முடியாது. ஏன்னா அவ்வளோ அது கனம். ஏன்னா ஒரு சைடு கஞ்சி ஆடுது, அப்படி மேலே தெளிக்குது. ஒரு வழியாக இறக்கி வச்சுட்டு ஏதோ பெரிய சாதனை செஞ்ச மாதிரி இன்றைக்கி இந்த சம்பவத்தை செஞ்சே ஆகணும்னு சொல்லி போனது. கண்டிப்பாக புலிக்கொடியை எடுத்து நம்ம ஒரு அது ஒரு வழிபாடை செய்கிறது தான் நோக்கம். ஒரு வணக்கத்தை போட்டுட்டு ஆரம்பிச்சிட்டோம் பயணத்தை. எங்கேயுமே நிற்கலை. இன்றைக்கி நம்ம போய் செய்கிறோம், மலையில் கொடியை பறக்க விட்றோம் அப்படின்னு அப்படியே போகிறோம். முன்னாடி பார்க்கும் பொழுது நமக்கு சிறப்பான வழிபாடு ஒன்று என்ன அப்படின்னா, போட்டிருக்கிறது நாமம், ஆனால் அவர் அடிச்சுடுறது பட்டை. என்ன பண்ணுறது, வயிற்று பொழைப்புக்காக ஐயா சில வேலைகளை செய்கிறாரு. சரி, மகிழ்ச்சி. அதை முடிச்சுட்டு நம்ம கடந்துட்டோம். நீ எங்கள் பட்டமும் போடலாம், நாமும் போடணும், நான் போட்டுக்கிறேன் அப்படின்ட்டு கடந்து கிளம்பிட்டோம். ஒரு வழியாக படிக்கட்டுகள் ஏறி போயிட்டே இருக்கிறோம். இனிமேல் தான் சம்பவமே இருக்குது. புலிக்கொடியை பறக்க விடுறது சிறப்பான வழிபாடு செய்கிறது.
தமிழ் தேசியம் வளர்க, திராவிடம் நம்ம சொல்ல வேணாம், அதுவே நடக்கும். ஏன் அப்படின்னா இது முழுக்க முழுக்க தமிழர்களுடைய மண், தமிழர் சார்ந்த நிலப்பரப்பு. இதுல தமிழ் தேசியம் வளர்ந்துட்டு இருக்குங்கிறது சிவபெருமானுக்கே தெரியும். கண்டிப்பா வந்து இந்த தமிழ்நாட்டுல நம்மளுடைய நல்லாட்சி தொடரும். நாம் தமிழர்.
நாம் தமிழர். நாமே தமிழர்.
இன்னைக்கு இந்த முக்கியமான பயணம் என்ன அப்படின்னா, எங்கள் பாட்டன் போர்த்திய புலிக்கொடி, அது இல்லாம எங்க ஈசன் சிவபெருமான் போர்த்திய புலி உடை, அந்த கொடியை வச்சு ஐயாட்ட வந்து நல்லா வேண்டிக்கிட்டு இந்த திருட்டு திராவிடம் ஒழித்து தமிழ் தேசியம் வளரணும்னு சொல்லி ஒரு வணக்கத்தை போட்டுட்டு இருக்க போறதுதான் இன்னைக்கு இந்த பயணத்தையே நம்ம தொடர்ந்தோம். இப்ப இந்த தமிழ்நாட்டுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய திராவிடத்தை ஒழித்து தமிழ்நாட்டு மக்களை வாழ வைக்கக்கூடிய தமிழ் தேசியத்தை நல்ல மேலோங்கி பறக்க விடுறதுக்கு ஒரு சிறப்பான வழிபாடு செய்ய தான் எங்களுடைய பாட்டனும் எங்களுடைய இறையனும் ஏந்திய அந்த புலிக்கொடியையும் புலி ஆடையையும் தான் எடுத்துட்டு இன்னைக்கு வழிபாடு செய்ய வந்திருக்கோம். கண்டிப்பா வந்து இந்த தமிழ்நாட்டுல இந்த தமிழ் தேசியம் எப்படி மலரணுங்கிறதுக்காக இன்னும் என்னென்ன வழிபாடுகள்லாம் இருக்கோ அதை அத்தனையும் செய்வோம்.
ஐயா வணக்கங்க ஐயா, சேகர் பாபு ஐயா, இந்து அறநிலைத்துறை அமைச்சர் ஐயா. ஆரம்ப காலகட்டத்தில் இங்கே யாருமே வரலை, யார் வேணாலும் வந்தாங்க போனாங்கன்னு இருந்தது. இன்றைக்கி நீங்கள் அதை இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்துட்டீங்க, மகிழ்ச்சி. நான் இல்லைன்னு சொல்லலை. இங்கே இவ்வளோ பெரிய பைப்பு போதுங்களா ஐயா? ஆ, நீங்கள் மூவாயிரம் கோயிலுக்கு குடமுழுக்கு விழா வச்சேன் குடமுழுக்கு வச்சேன்ட்டு இந்த திராவிட திருட்டுத்தனத்தை பேசுறீங்களே, கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்களேன். இதில் எவ்வளோ செலவாயிர போகுது? தண்ணி யாரோடது? உங்கள் ஒப்பன் விட்டுதா சொல்லுங்கள்? இல்லை திராவிடோடதா? எதுக்கு இந்த வேலையை செய்றீங்க? இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னா ஒரு நல்லதை செய்யுங்க. திரும்ப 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 இந்த திருட்டு உருட்டுத்தனத்தை பண்ணுறதுனால என்ன ஆக போகுது சொல்லுங்க?
கையை கீழே போடுறா.
ஊருக்கே அப்பாவாக இருக்க ஸ்டாலின், அவங்க அப்பா கருணாநிதி தமிழ்நாட்டையே வாழ வச்சேங்கிறாரு. இது என்னங்கய்யா? முழுக்க முழுக்க திருட்டுத்தனத்தை எப்படி செய்யறதுன்னா அதுக்கு இந்த திராவிட மாடலே சாட்சி, அதுக்கு மலையேற நாங்களும் சாட்சி. அவ்வளோ தூரம் ஏறி வராங்க சொல்லுங்க. இந்த இவ்வளோ பைப்பு போட்டவங்களுக்கு அங்கங்கே ஒரு ஒரு டேங்கை வச்சு தண்ணி கொடுக்க தெரியாதா? அப்போ என்ன என்ன போக்கு? திருடணும், எப்படியெல்லாம் திருடணுமோ அந்த வேலையை செய்கிறத சரியாக செய்றீங்க.
இப்படி முழுக்க முழுக்க அரசியலை பேசிட்டு இந்த மலை ஏறி ரொம்ப முடியலைங்க. ஒரு நீரோட தேவை என்னங்கிறத நமக்கு தெரியும். ஆனால் திரும்ப இந்த பயணத்தின் மூலமாக நீரோட தேவை, நீரை எப்படி பயன்படுத்தணும், நீரை எப்படி வந்து விரயம் வீண் விரயம் செய்யக்கூடாதுங்கிறத திரும்ப வந்து ஒரு தடவை கற்றுக்கிட்டோம். முடியல, அசந்து அழுத்து போச்சு. மாப்பிள்ளை விக்கி ஒரு சைடு எப்படா ஏறுறது எப்படா ஏறுறதுங்கிற மாதிரி நின்றுட்டு இருந்தாப்புல. அப்படியே அந்த மலையை எப்படி ஃப்ளாட்டு கிளாட்டு போடலாமாங்கிற மாதிரி ஒரு தோரணை அப்படி பேசிக்கிட்டு, நமக்கு நோக்கம் என்னென்னா எப்போ மலை ஏறி முடிப்போம் அப்படிங்கிறது தான் இருந்தது. ஏன்னா ரொம்ப கடினமாக இருந்தது. ஆனால் ஒன்று மட்டுங்க, கண்டிப்பாக அந்த மலையில் எப்படியாவது நம்ம புலிக்கொடியை பறக்க விடணுங்கிறதுல தெளிவாக இருந்தோம். அந்த வழிபாடை சிறப்பாக செய்யணுங்கிறதுலையும் தெளிவாக இருந்தோம். ஒரு வழியாக மேலே ஏறி வந்துட்டோம். பக்கத்தில் நெருங்கி இந்த மலை உச்ச தொடப்போகிறோம். அங்கே சிவபெருமானோட லிங்கத்தில் நம்ம தான் வந்து பூஜை செய்ய போகிறோங்கிறது தான் சிறப்பான விடயம். அதுவும் நம்ம புலிக்கொடியை வச்சு இந்த திராவிடத்துக்கு அங்கே ஒரு முடிவு கட்டணுங்கிற நோக்கத்துலேருந்து நாங்கள் பின்வாங்கவே இல்லை. அடுத்து இதை இந்த இடத்த பார்க்கும் பொழுது ஐயோ அப்பா பயமாக இருக்குது போகிறோமா அப்படிங்கிற மாதிரி உண்மையுமே வந்து ஒரு கடினமானது தான் இது. ஆனால் இதை த இது இதை எங்களுக்கு என்ன, மலை ஏறும்போது தண்ணி இல்லைங்கிறதே பெரும் ஒரு இதாகிடுச்சு. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் நாங்கள் பின்வாங்கவே இல்லை. எப்படியாவது ஏறி கண்டிப்பாக அந்த புலிக்கொடியை ஐயாட்ட வச்சு படைக்கணும், அவர் வேண்டுதலை போட்டு கண்டிப்பாக அதை அண்ணன் கையில் கொண்டு போய் கொடுக்கணுங்கிற நோக்கம் இருந்தது. எவ்வளோ வழி இருந்தாலும் பரவாயில்லன்னு. அது நம்ம நடந்து வந்த பாதை அந்த கோடு மாதிரி இருக்குல்ல, அது நம்ம நடந்து வந்த பாதை. எவ்வளோ வழிகள் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கொடியை கண்டிப்பாக போய் நம்ம வந்து ஒரு நம்ம கையாலே பூஜை செய்து திராவிடத்துக்கு சமாதி கட்டணுங்கிற எண்ணம் இருந்தது. எப்படியாவது ஈச ஈசன்ட்ட நேரடியாக போய் நேரடியாக பார்த்துருவோம், நம்ம பாட்டுன்ட்டே முறையிட்டுருவோம், என்ன நாமளும் சொல்லிகிட்டே இருக்கோம் என்னதான் அப்படிங்கிற மாதிரி வந்தாச்சு.
இந்த தமிழ்நாட்டில் தேவையில்லாத ஒன்று தெரியுதுப்பா ஈசனே, அது வேற ஒன்றும் இல்லை, இந்த திராவிடம். இந்த திராவிடத்தை ஒழிச்சு இந்த தமிழ் தேசியத்தை வளர்த்து மக்களுக்கு உதவி செய்ய உங்களால் முடிந்த எல்லாத்தையும் செய்யணும் ஐயா. அண்ணன் சீமானுக்கு நீண்ட ஆயுளை கொடுங்க, அதுவே போதும். இன்னும் இந்த திராவிடத்தை சமாதி கட்டாமல் போக மாட்டார். இதை தான் நான் உங்கள்கிட்ட விரும்பி வேண்டிக்கிறோம். அது மட்டும் அல்லாது நீங்கள் உடுத்திய அந்த உடை புலி உடை, அந்த புலி உடையாக இருக்கக்கூடிய இந்த கொடி தமிழ்நாடு எங்கும் பறக்கணும், தமிழர் நிலம் சிறக்கணும் ஐயா. ஓம் நம சிவாய.
வெற்றிகரமாக மலையேறி நம்ம கொடியை எடுத்துட்டு வந்து ஒரு சிறப்பாக ஒரு பூஜையை பண்ணி, இதுல முக்கியமான விடயம் என்னன்னா, இதை இப்ப நம்ம அண்ணன்ட்ட அதை கொடுக்க போறோம். அதாவது இந்த திராவிடத்தை மீண்டு இந்த தமிழ் தேசியம் மீண்டும் கொடி பறக்கிறதுக்காக நம்மளுடைய புலிக்கொடி, நாம் ஈசன் போர்த்திய புலி, அந்த தோலுள்ள இருக்கக்கூடிய இந்த கொடியை ஒரு சிறப்பு ஒரு பூஜை வழிபாடு செஞ்சாச்சு. இனிமே வந்து தமிழ் தேசியத்துக்கு எப்பயுமே வளர்ச்சி தான். எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்ந்தார்களோ ஆதி தமிழனாக இருந்தால் ஆதி சித்தனாக இருக்கக்கூடிய இந்த ஈசன்கிட்ட ஒரு வழிபாடு, ஒரு ஒரு வலியுறுத்தல் வச்சிருக்கோம். என்ன அப்படின்னா, தொடர்ச்சியா மக்களுக்கு வந்து இந்த திராவிடம் செய்யக்கூடிய வேலையை ஒழித்து தமிழ் தேசியம் மேலோங்கணும், எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே என்ற கனவோட இந்த வேலையை செஞ்சு வந்திருக்கோம். அது மட்டும் அல்லாது இதை வந்து நீங்க இரண்டு விதமா எடுத்துக்க வேண்டாம். இதை வந்து பிஜேபியோடயோ ஆர்எஸ்எஸோடையோ நாம் தமிழரை நீங்க இணைச்சிக்க வேண்டாம். ஏன்னா எங்களுடைய இறையை தான் அவங்க எடுத்திருக்காங்களே தவிர அவர்களுடைய இறையை நாங்கள் எடுக்கல. அதனால எங்களுக்கென்று தமிழருக்கென்று தனி ஒரு இறை இருக்கு, ஒரு மறை இருக்கு. அதன் வழியில நாங்கள் பயணப்பட்டுட்டு இருக்கோம். தமிழ் தேசியம் கண்டிப்பாக வெல்லும். நாம் தமிழர்.
இன்னைக்கு வந்து இந்த பயணத்தில் வந்து மிக சிறப்பு என்ன அப்படின்னா, இதுதான் முதல் முறையாக அந்த மலையில் ஏறி இருக்கோம். அந்த எங்கே போனாலும் நம்மளுடைய தமிழ் தேசிய கனவை சுமந்து கொண்டு போய் அதை சேர்க்கிறதுல மிக மட்டற்ற மகிழ்ச்சி கிடைச்சது. இது ஒரு புதுவிதமான ஒரு அனுபவமாகவும் எங்களுக்கு இருந்தது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, அந்த கருவறையில் நம்மளுடைய புலிக்குடையை வச்சு அதை நம்ம கையாலேயே, எந்த அர்ச்சகர்னு சொல்லக்கூடிய அந்த பூசாரிகள் இல்லாது நம்ம கையாலேயே அதை வந்து அதுக்கு சிறப்பு வழிபாடு செய்ய வச்சது, அதுதான் மிக சிறப்பாக இருந்தது. இதே போல் இன்னும் தொடர்ச்சியாக தமிழர்களுடைய தொன்று தொட்டிருக்கக்கூடிய தமிழர்களுடைய கலந்த தமிழ் நிலத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய மலைகளில் கண்டிப்பாக இதே போல வேலைகளை நம்ம செய்யணும். கண்டிப்பாக தொடர்ச்சியாக செய்வோம். அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இதே போல் எங்கே போனாலும் சரி, இந்த திராவிடத்தை ஒழிக்காமல், அது பேச்சாக இருந்தாலும் சரி, வீச்சாக இருந்தாலும் சரி, அல்லது வழிபாடாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக திராவிடத்தை ஒழித்தே தான் தீர்வோம். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதில் உறுதியாக இருக்கும்.
கண்டிப்பா நாம் தமிழர்.
நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இதெல்லாம் செய்யறனால நாம் தமிழர் கட்சியும் பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் ஒண்ணு அப்படின்னு நினைச்சிட வேண்டாம். எங்களுடைய இறை, எங்களுடைய மறை, எங்களுடைய மூதாதையர்களை தான் அவங்களுக்கு திருடி வழிபட்டு இருக்காங்களே தவிர அவர்களுடையதை நம்ம திருடி வழிபடவும் கிடையாது, அவர்களுடைய பயணத்துல நம்ம பயணம் பண்ணுவதும் கிடையாது. தமிழ் தேசியத்துக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்கு. தமிழ் தேசியம் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு அடையாளம் இருக்கு, ஒரு பதிவு இருக்கு எல்லாத்துலயும். அதனால இரண்டையும் போட்டு குழப்பிக் கொள்ள வேணாம். அதே போல இந்த திருட்டு திராவிடத்தை ஒழிக்காம இந்த தமிழ் தேசியத்தோட பயணம் ஓயாது. இன்னும் நிறைய வேலைகளை செய்ய காத்திருக்கோம். மக்களாகிய நீங்க வருகால தேர்தல்ல பார்த்து ஒரு வேலையை இந்த விவசாய சின்னத்துல ஒரு உங்களுடைய வாக்க எதிர்கால தலைமுறைய வாழ்க்கையா நினைச்சு செலுத்தினீங்க அப்படின்னா இந்த தமிழகம் பொற்கால ஆட்சியில இருக்குங்கிறத சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.